MariSelvaraj இயக்கத்துல உருவாகியிருக்கும் படம் Vaazhai. குழந்தை நட்சத்திரங்கள் பொன்வேல் மற்றும் ராகுல் ஆகிய இருவர் இப்படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாங்க. கலையரசன், NikhilaVimal, திவ்யா துரைசாமி உள்ளிட்டோர் இப்படத்துல மற்ற கதாபாத்திரங்களை நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு Santhosh Narayanan தான் இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வரும் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி இப்படம் திரையரங்குல வெளியாக இருக்கிறது. Vaazhai படத்தின் முதல் பாடலான Thenkizhakku தேன்சிட்டு பாடல் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து தற்போது Vaazhai படத்தின் இரண்டாம் பாடல் தற்போது வெளியாகிறது. OruOorulaRaja ஒருத்த இருந்தானா என்கின்ற இப்பாடலை இயக்குனர் MariSelvaraj எழுதியுள்ளார். இந்த பாடலை Santhosh Narayanan பாடியிருக்கிறாரு. Vaazhai படம் குறித்து இயக்குனர் MariSelvaraj இதற்கு முன்னாடி என்ன சொன்னாரு அப்படின்னா, சினிமாவுக்கு வந்தது நான் எடுக்க வேண்டும் என்று நினைத்த படம் Vaazhai. ஒரு 50 லட்சம் ரூபாயில இந்த படத்தை எடுத்து முடித்து விடலாம் என்று நினைத்தேன். இதை எடுத்தால்தான் என்னுடைய அடுத்த கதைக்கு என்னால் போக முடியும் என்று நான் நம்பிக்கொண்டிருந்தேன். அந்த அளவிற்கு எனக்குள் பாதிப்பை ஏற்படுத்திய ஒரு கதை இது. அதற்கு பிறகு நிறைய வாசிக்க தொடங்கிய போது தான் இந்த படத்தை கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடாது, இதை நல்லா எடுக்கணும் என்று தள்ளி வைத்து பரியேறும் பெருமாள் எடுத்தேன். MariSelvaraj மீது நிறைய சந்தேகங்கள், நிறைய விமர்சனங்கள் இருக்கலாம். Vaazhai திரைப்படம் என்னை நம்புபவர்களுக்கு இன்னும் நன்றாக புரிந்து கொள்ளவும், என்னை சந்தேகிப்பவர்களுக்கு என் பக்கம் தங்கள் பார்வை திரும்பவும் உதவியாக இருக்கும் என்று இவர் கூறியிருந்தார். இந்த நிலையில MariSelvaraj இயக்கத்துல உருவாயிருக்கும் Vaazhai படத்தின் இரண்டாம் பாடல் செம்ம வைரல் ஆயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம ரசிகர்களுக்கு இடையே செம்ம வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த பாடல் ரசிகர்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமே தவிர இந்த பாடல் விமர்சனங்களுக்கு வராது அப்படின்னு தான் சொல்றாங்க ரசிகர்கள். அனைவராலும் மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய பாடலாக இது மாறும் என்று ரசிகர்கள் தற்போது அவருடைய கருத்துக்களை தெரிவித்து வராங்க.